ஹலோ,
ஹலோ.
யார் மணியா?
ஆமாம்
மணியா?
ஆமாம், மணிதான் பேசுகிறேன். நீங்கள் யார்?
நான் CINNA SAMY பேசுகிறேன்.
என்ன வேணும்?
ஏ, காலையில் எங்கள் அம்மாகிட்ட வந்து ஏதோ சவுண்டு விட்டா அது என்ன விஷயம்?
உங்கள் அம்மாட்ட நான் என்ன சவுண்டு விட்றான்? லெட்டர் எதுக்கு நீ அனுப்பிவிட்ட?
ஏ, லெட்டர் அனுப்பிவிட்டு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் விட்ருக்குற.
விளக்கு நான் கொடுத்துட்டேன்ல உனக்கு.
விளக்கம் கொடுத்துட்ட நீ கொடுத்த பிறகு எதுக்கு அம்மா கிட்ட போய் என்ன போய்?
நான் கேட்கறது சொல்கிறேன், நான் சொல்கிறது கேட்றா. நீ எதை வேணா பதிவு பண்ணிட்டு போடா, நான் சொல்கிறது கேட்றா.
ஏய் மணிகண்டா, சே மணி.
நான் சொல்கிறது கேட்றா. ஏஐ ஓய்ங்கிறதா நீ ஏன்ட்ட பேசாத.
ஏய் ஏன்னாலும் பேசல, நான் பேரை விட்டு தான் பேசுறேன் மணி.
டேய், நீ என்ன எனக்கு, நீ என்னடா எனக்கு கலெக்டரா? எனக்கு நீ நீ கலெக்டரா நீ எனக்கு?
ஏ எதை?
ஆ, நீ என்ன கலெக்டர் எனக்கு? ஆ, வா வேலை ஏடா நீ எனக்கு என் கூட பண்ண அண்ணன் தம்பியாடா, சித்தப்பனா பெரிய பண்ணாடா நீ?
யாருக்கும் நான் கலெக்டர் கிடையாது. சரி
நீ யாரா நீ எனக்கு கேட்கறது? என் காடு விற்கிறது உனக்கு அளவெல்லாம் உனக்கு நான் சொல்லணுமா?
சரி,
ஆ, வா இடம் வா இடம் இருந்தா இருந்தா எடுத்துட்டு போயிட்டேறா. நீ ஏடா என்ன கேள்வி கேட்கற? இது என்ன மேப் போடுற, எதை போடுற, நீ ஏடா என்ன கேள்வி கேட்கற? நீ யாரா நீ சொல்றா?
ஊர் நீ ஊ எது?
நீ யாரா நீ?
சரி, இந்த கேள்வி கேட்கல. காலையில எனக்கு ஃபோன் பண்ணி நீ தானே பேசுன, எங்க அம்மாட்ட போய் பேசி என்ன வருது?
நீ எவனுக்கு எவ எவனுக்குடா எதுக்குடா லெட்டர் போட்ட? நான் உனக்கு விளக்கம் கொடுத்தேன், உனக்கு என்னடா நான் விளக்கம் கொடுக்கணும்? என் சொத்தை விற்கிறது நீ ஏடா ஆளு நீ எனக்கு?
ஓ அப்படியா?
நீ யாரா நான் கேட்கறேன்?
சரி, அப்ப நிலத்தை ஊரு.
நீ என்ன சமூக சேவையா இருந்தா போய் எங்கே பண்ற? நீ வாடா, நேரா வாடா பார்க்கலாம். நீ நேரா வாடா, நீ வாடா, நீ நேரா வாடா, இங்க வாடா.
ஏய் எது? உ- உன்னை நான் எங்க இழுக்கிறேன்னு பாரு.
ஏய், உங்க அப்பா வந்தா கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, அது ஞாபகத்துல வச்சுக்க, ஞாபகத்துல வச்சுக்க.
ஏய், எல்லாம் மண்ணாதி மண்ணாதி மண்ணெல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு கிடக்குறான்.
ஏய், உன்னை நீயே ஒரு பொட்டை மாரி, நீயே ஒரு பொட்டை மாரி நீ வெளியில உட்காந்துட்டு உட்காந்து நேரா ஒரு ஆம்பளையான வாடா பார்க்கலாம் ஆகிறதுக்கு.
ஏய், உன்னை போல என்னடா லோக்கல் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நானு.
ஏய், நீ இன்டர்நேஷனலா கூட ஏறா, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஏய், முதல்ல பெரியவங்கிட்ட போய் பேசுறதோட என்னகிட்ட கேள, விளக்கம் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு.
ஏய் டேய், நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு ஏன்ட்ட பேசிட்டு இருக்கிற நீ?
நீ தே ஏய், நீ தேவையில்லாம எங்க அம்மா கிட்ட எதுக்கு போய் அங்க பேசுற?
ஏய், உங்க அம்மா போய் கேட்டா போடா. என்ன என்ன தப்பா பேசுனா? உங்க இடம் இருந்தா எடுத்துக்க, மித்தது என் இடத்துக்கு நீ என்ன ஆளு? உன் மகனுக்கு என்ன வேலை சொல்லு.
ஏய், நீ போன் பண்ணி இதே சொல்லண்டா நீ என்னகிட்ட.
ஏ நீ ஏடா, ஏ நான் சொல்றது கேள்றா, உனக்கு அறிவு இருக்குல்ல, உனக்கு நீ நாலு இடத்துல சுத்துறல்லடா.
டேய் சின்ன, ஏன்டா நீ ஏன்டா இப்படி நீ எங்கடா எதுக்குடா நீ அப்படி அனுப்பிவிட்ட?
ஏ நான் கேட்க வேண்டாம்.
ஏன்டா ஏதோ அளந்த பிறகு அது வந்தா எடுத்துக்கலாம்னு நீ தனியா நீ ஏய் நீ நீ சொல்லணும்.
ஏ இருடா, ஏ இருடா, சும்மா பேசாதடா, மெண்டல் மாதிரி பேசாதடா, மெண்டல் மாதிரி பேசாதடா, சொல்றது கேள்றா. உனக்கு தெரியுமா இல்லையடா நாலு இடம் சுத்துறல அறிவு இல்ல உனக்கு? அறிவு இருக்கா இல்லையாடா?
ஏய் நான் ஒண்ணு நான் சொல்றதை கேட்டுவாங்க.
ஏய் இத போய் நான் பேச, நான் சொல்றது கேள்றா.
அந்த அம்மாவுக்கு ஏதாவது தெரியுமா?
இப்ப ஏய் நான் சொல்றது கேட்டா உனக்கு தெரியுமில்ல, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
ஏய் நீ எனக்கு தானே ஃபோன் பண்ணி பேசுனா?
டேய் டேய் நான் சொல்ற கேள்றா, சும்மா நீ உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நாலு இடம் சுத்துற, வெளியில சுத்துற, பெரிய பொது சேவகங்கிற.
ஏய் மணி மணி நீ என்னகிட்ட தானே பேசணும்.
ஏய் நில்றா, ஏய் மெண்டல சொல்றதை கேள்றா, பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்காரா, சும்மா பேசிட்டு நேர.
பெரியவங்ககிட்ட பேசி என்னடா உனக்கு தெரியும்? ஏய் நீ பேசுனது அந்த அம்மாட்ட எதுக்கு போய் பேசுற?
நான் சொல்றது உனக்கு இடம் உன் இடம் இந்த இடம் இருந்தா எடுத்து.
நீ என்னகிட்ட தானே விளக்கம் கேட்கணும். நோட்டீஸ் விட்டு நானே நீ என்னகிட்ட கேட்கணும்ல ஏண்டா சின்ன?
ஏய் ஏன் மெண்டலு சொல்றதை கேள்றா, இதெல்லாம் இப்ப நான் பேசுறதெல்லாம் பேஸ்புக்ல போடுறா, அதை பத்தி நான் கவலைப்பட போறது சொல்றா.
ஏய் ஏய் டேய் தப்பு செய்யறவன் தானே பயப்படுவான். நீ உனக்கு என்னடா பயம்?
ஏய் ஏய் இங்க பார், நீ வந்து எனக்கு ஆளு நீ.
உனக்கு என்னடா மணி பயம்?
ஏய் எனக்கு நீ ராஜா இல்ல, நான்லாம் உனக்கு தெரிஞ்சுக்க முதல்ல.
ஏய் நீ எனக்கு ராஜா இல்ல, உனக்கு நான் ராஜா இல்லடா.
ஏய் மூடிட்டு, ஏய் ஒரு ஆம்பளையா இருந்தா உன் இடம் இருந்தா எடுத்துக்கிட்டு நீ பாட்டு உன் வேலையை பார்க்கணும். எனக்கு நீ நோட்டீஸ் கொடுத்து என் இடத்த சேர்த்து இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டா நீ அதை செய்யணும்.
ஏய் மணி நான் சொல்றது முதல் பொறுமையா கேளு.
அதை விட்டுட்டு ஏய் சும்மா பேசாடா டேய். நான் ஏய் வா நீ பேசுறது நீ இப்போ நோட்டீஸை பார்த்து தானே பேச. எனக்கு நோட்டீஸ் அனுப்பிவிட்டா, நோட்டீஸ் இது அனுப்பிவிட்டா, நான் உனக்கு நான் ஏய்
ஏ அது நீ உனக்கு ஏ நான் சொல்றதை கேளுடா. ஊரு சென்டர்ல வந்து இருந்தா அதை நாங்க கேட்போம்டா மணி.
ஏய் ஏய் ஊர் நான் சொல்றது கேள்றா.
அது நீ விளக்கம் கொடுத்துட்ட முடிஞ்சு போச்சு.
ஏய் நான் நான் சொல்றது நீ கேள்றா.
நீ வந்து அம்மா கிட்ட வந்து எதுக்குடா வந்து பேசி என்னடா வரப்போகுது உனக்கு?
ஏய் உனக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் கேட்கற சொல்றேன். ஊர் சென்டர்ல நான் சொல்றது கேள்றா, ஊர் சென்டர்ல பட்டா நிலம் நான் வச்சிருக்கிறேன், ஒன்னும் புறம்போக்கு வச்சிருக்கல.
சொல்லிதான்டா ஆகணும். ஏ நீ பட்டாதான் வச்சிருக்க ஊருக்கு நடுவுல தான் நீ பதில் சொல்லியாகணும்டா.
உன்ன மேல நான் சொல்றது கேள்றா, உனக்கு தடை விடணும்னு நான் எழுதி வச்சிருக்கேன்டா எனக்கு.
அது
இல்ல உங்க அப்பா, நான் சொல்றத கேள்றா, உங்க அப்பா உங்க எங்க அப்பா கூட பிறந்தானா இல்ல நான் உன் கூட பிறந்தனா உனக்கு எதுக்குடா நான் தடை விடணும்?
ஏ மணி, ஏ மணி அதெல்லாம் விளக்கம் சொல்லணும்.
ஏன்னா உன் சித்தப்பா பெரியப்பா, ஏய் நில்றா, உன் சித்தப்பா பெரியப்பா தடத்தை உனக்கு மறிச்சா அதை வாங்க முடியல, அடுத்த இடத்துல பட்டா நிலத்துல தடத்தை வந்து ஃப்ரீயா ஒண்ணுன்னு கேக்குறான்.
ஏய் ஏய் உன் பட்டா
நீ என்ன பொது சேவகனா, நீ என்ன இது இது நினைப்பா? இல்ல தரிசு புறம்போக்களை உனக்கு கொடுத்துட்டு உட்காந்துருக்கணுமா?
ஏ மணி, ஏ மணி பதட்டப்படாம பேசு. நான் சொல்றதை கேளு முதல்ல.
ஏய் பதட்டம் நான் பேர இங்க பாரு, நான் நீ பேசுனது என்ன பண்ண, பேசுறது என்ன போட்டிருக்கிற எல்லாம் பார்த்தேன் நான் தெரிஞ்சுக்க.
ஏ நீ பேச்சிலே பதட்டம் இருக்குடா உனக்கு.
ஏய் நீ நாலு இடம் ஏய் நில்றா, ஏய் நில்றா, நாலு இடம் சுத்துறல்ல ஒரு பெரிய மனுஷன் நில்றா.
உன ஏ ஏ, நீ தப்பான பாதையில் இருக்கிற மணி. நீ பதட்டம் தெரியுது, உன் பேச்சிலே பதட்டம் தெரியுது.
ஏய்
விடுறா, நான் விடுறேன். நான் என்ன பாத்தீங்கன்னா பாத்துக்க.
ஏய் நான் சொல்றது கேள்றா, நான் சொல்றது கேள்றா. மொத்தத்துல வந்து
நீ என்னிட்ட பேசுற மணி, எதா இருந்தாலும் அங்கெல்லாம் வயசானவங்களுக்கு தெரியாதுடா அதை பத்தி. நீ எது இருந்தாலும் என்கிட்ட நேரா கேட்கல.
ஏய் ஏய் நீ ஏய் நீ நீ ஏய் நீ தெரிஞ்சவன் தான்டா.
நீ என் கூட பழக்கம் தானே.
ஏய் நீ தெரிஞ்சவன் தான்டா, நான் சொல்றது கேள்றா, நீ தெரிஞ்சவன் தானே. நேரா நீ பார்த்து சரி மணி யாத்திரை தான் நீ நல்லவன் தான்டா, நல்லா தான்டா செஞ்சுக்கிட்டு இருந்தா, உனக்கு என்ன கிரிக்கெட்டா பிடிச்சிக்கிச்சு?
ஏ நான் தப்பா ஒண்ணுன்னு சொல்லடப்ப. நான் என்ன சொன்னேன், நீங்க அளந்து நம்ம என்ன பண்ணுமோ நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் உன் தம்பிட்ட, மேப் எனக்கு அனுப்பி விடா.
ஆ
நான் ஊ- வீட்டுக்கு பின்னாடி வ- நீ வந்து சென்டர்ல வண்டி பாதை போடுறத நத்த இடத்துக்கு சைடுல ஒரு தடத்தை போட்டுவிட்டு ரெண்டு பக்கம் இந்த பக்கம் ஒரு மனம் அந்த பக்கம் ஒரு மனம் போட்டுக்கடான்னு பேச்சு முடிச்சிட்டேன்டா. நீ அப்புறம் இதை இதை நான் விளக்கு
அது எப்படா போட உனக்கு? எனக்கு ஏய் நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு, நீ சொல்ற அளவுக்கு எல்லாம் போட முடியாது. மேனா எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவான். நீ பாட்டு ஆடிட்டு உனக்கு தடத்தை போட்டு கொடுத்துருவ, நீ ராஜா மாதிரி போயிட்டு வந்துருவ.
ஏய் ஏய் நான் கேட்கறது
யாரும் முட்டா போய் வந்தாங்க.
ஆ
மணி, ஒரு பிரச்சனைய நம்ம வந்து சுமூகமா முடிக்கணும்னா
ஏய் நான் அப்படி முடிக்கணும். இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு.
இதுதான் வழி. நான் சொல்றது இல்ல, நீ பிரச்சனையை பண்ணிக்கிட்டு நீ கடக்கணும்னா கடந்துட்டு போடா.
உனக்கு ஏய் அன்னைக்கே மணி என்ன சொன்ன வேண்டாம். ஏய் உனக்கு
நானடா அதுல மாடி கட்டிக்கிட்டு அந்த ஊர்ல வாழ போறேன்.
ஏய் நான் சொல்றது கேளுடா, நான் சொல்றது கேளு. உனக்கு தடை வேணும்னா ஒரு பிளாட் வாங்கிக்க, ஒண்ணு இது பண்ண போல நீ அகறதுக்கு வா வர போ.
ஏய் மணி, நான் சொல்றதை நீ புரிஞ்சிக்க மாட்ற.
நான் சொல்றது கேளு.
பிரச்சனை ஏற்கனவே வடக தெக்க வந்து எல்லாம் சேர்த்து கட்டிக்கிட்டான். இந்த பிரச்சனையும் இதையும் ஒரு சுமூகமா முடிக்கணும்னா இந்த பக்கமா அந்த பக்கம் தடத்தை போட்டு நீ சென்ட்ரல்ல பிளாட் போட்டுக்கிட்டான்னு நான் அன்னைக்கு சொல்லிட்டேன். பிரச்சனையை சுமூகமா முடிக்கணும்னு.
எனக்கு நானு நான் வரேன்.
நீ பிரச்சனையை வளைக்கணும்னா நான் என்னடா பண்ண முடியும்?
ஏய் இதை கேளுடா. ஏய் இதை கேள், நான் சொல்றது கேளுடா, இதை சொல்றது கேளுடா.
நீ ஏதோ பண்ணிட்டு போடா, நீ எதோ பண்ணிட்டு போடா.
நீ நாலு அடி இங்க பாருடா, நாலு அடி நீ சேர்த்து கேட்டிருந்தாலும் நீ நல்லா இருப்ப, நல்லா தெரிஞ்ச.
ஏய் போடா, உன் பத்தாயிரத்தை நான் வச்சு என்னடா பண்ண போறேன்?
இங்க பாரு, என் இடத்த சேர்த்தவெல்லாம் அனுபவிப்பானுவ.
நீ எதோ பண்ணிக்கலாம்.
இங்க பாரு, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்க. இப்போ அவனுக்கு சொல்றது கருத்து நான் சொல்றது என்னன்னா, சேர்த்து கட்டுந்தாவே இருக்கட்டும்.
ஏய், வாங்குறவனுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, விற்கிறவனுக்கும் பிரச்சனை கூடாதுன்னு நான் நன்மை செய்ய பார்க்கிறேன்.
நீங்க இந்த இங்க பாரு, நான் சொல்றது கேளுடா, நான் சொல்றதை கேளுடா, நான் சொல்றதை ஒண்ணு கேளுடா முதல்ல.
ஆனா நீ தப்பா நினைக்கிற. நான் என்ன,
நான் சொல்றது கேளுடா. என் இடத்த சேர்த்து கட்டினவா நீ அந்த இடத்துல வாங்குறவெல்லாம் இதோட சேர்த்து பத்திரம் பண்ணுனா பண்ணிக்கிங்க.
ஏய்
இல்ல இது இதுக்கு மட்டும் தான் பண்ணுவோம்னா ஒண்ணு இதோட பண்ணிக்க. நீங்க என்னைக்குமே பத்திரம் பண்ண முடியாது.
ஏய் நான் ஏதாவது தப்பு பண்ணி இருக்கிறேன்டா உன் காட்டம் ஒரு அடியாவது சேர்த்துட்டேன்.
சா ஏய் நீ நீ சரியில்லடா. நீ சொல்றது நீ அன்னைக்கு நான் நான் நீ பேஸ்புக்ல போட்டது இதுல போட்டதெல்லாம் நீ பார்த்தேன்னா நீ சரியில்லை.
அன்னைக்கு சுமையா மேடம் கூட அந்த இடத்த அளந்த பிறகு நான் போன் பண்ணி கேட்கும் போது, மேடம் நீங்க சரியா தான் கட்டி இருக்கிறீங்கன்னாங்க.
நீ
டேய், நான் வீடை கட்டும் போதே நான் மனையார்கிட்ட போய் ஐடியா கேட்டு தானே கட்டினேன். உங்க ஒரு உங்க நிலத்துல ஒரு அடி கூட நான் சேர்த்து கட்டல.
ஏய் ஏய் இன்ன வரைக்கும் உன்னை நான் குறை சொல்றீங்கடா. ஒன்னா தான் மெயினா காட்டியிருந்தேன் பைத்தியக்காரா. நீ தாண்டா அதுக்கு மேல தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிற.
சொல்லல. ஏய் நான் இன்னும் நான் வழிமுறை தானே சொல்றேன், சட்ட வழிமுறை. ஏன்னா இன்னைக்கு ஊர் ஃபுல்லாவே.
ஏ உனக்கு சாதகமா நீ பேசுற, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்க. உனக்கு உனக்கு தடை இல்லாததுக்கு நீ பேசுற, நல்லா யோசனை பண்ணிக்க.
ஏய் மணி, ஏய் எனக்கு மட்டும் சுயமா செல்லமா சொல்லல மணி, நானு பொதுவா மக்களுக்காக பயன்பாட்டுக்காக தான் பேசுறேன்.
இதுல பாதிக்கப்பட்டவன் காட்டை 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 வச்சுக்கிட்டே நில்றா, ஒரு நிமிஷம் காட்டை வச்சுக்கிட்டு எத்தனை பாதிப்பு எவன் சேர்த்துக்கிட்டு இருக்கான்னு எங்களுக்கு மனசு எவ்வளவு அடிச்சுக்கோ. நீ தடை உடனே அடிச்சுக்கிறல்ல, உனக்கு உன் பக்கத்துல தடை உடனே அடிச்சுக்கிறல்ல.
ஏய் ஏய் மணிகண்டா, ஏய் நீ நீ உன் பக்கம் நான் இல்லைன்னாலும் சொல்ல, நான் அதே வகையில எங்களையும் வச்சு பாரு. நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு தடப்பாதெல்லாம் பிரச்சனை இப்ப எல்லாம் கேஸ் நடக்குது. எங்களுக்கு இந்த பக்கம் வாங்குறவனுக்கு சரி, இந்த பக்கம் இருக்கிறவனுக்கு ஒரு வண்டி பாதை போட்டு நீ வித்துக்கலாம் தான் நாங்க சொல்றோம்.
வண்டி பாதை எப்படா சும்மா போட முடியும்? புறம்போக்கு சொத்தாடான போடுறது.
சரி, அது அந்த சைட்ல இருக்கிறவன்ட்ட உட்கார வச்சு பேசி ஒரு முடிவு எடுத்துக்கலாம்டா. அதுக்கு எதுக்குடா தெரியாதவங்க வயசானவங்களாம் போய் நீ பேசி என்னடா தெரிய போகுது உனக்கு?
ஏய் ஏன் உட்கார வச்சு இப்ப நாலு வீட்டுக்காரங்க எங்களுக்கு தடத்துக்கு எவ்வளவு தடத்துக்கு வந்து எங்களுக்கு வேணும் இந்த காசு கொடுத்து வாங்கிட்டு போலாம். நான் சும்மா விட முடியுமா அதை?
அன்னைக்கு அன்னைக்கு ஏ அது தானே உட்காந்து பேசினா தானே முடிவு தெரியும்.
நானு உக்காந்து பேச சொல்ல. ஏன் பெரிய ஏன் ஏய் கோயிலுக்கு கோயிலுக்கு ரெண்டு அடி இருறா இருறா கோயிலுக்கு ரெண்டு அடி விடுங்கிறானுவ.
தெரியல பாத்தியா, நீங்க நீ நீ கூப்பிட்டியா நிலத்துக்காக?
எனக்கு அத்தை எடுத்து எனக்கு சுத்தமா எடுத்து கொடு, நான் உனக்கு நான் கோயிலுக்கு விடுறேன். இல்லை நான் சொல்லல.
ஏய் நீ ஏ முறைப்படி அந்த ஓரமா இருக்கிறவன எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க உட்காந்து பேசுன்னு சொல்லி கூப்பிட்டு பேசணும். அதுதான் முறை. அப்படி வரல அப்படின்னா முறைப்படி நோட்டீஸ் போடுறா.
ஏய் எல்லா ஓட்லயும் ஏ பத்து ஏய் நில்றா, நான் சொல்றேன்.
நோட்டீஸ் போடுறப்ப அவனை சத்தம் போட்டு இழுப்போம்.
ஏய் நோட்டீஸ் விட்டுருக்கேன். நோட்டீஸ் வந்து அளக்கிறதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தேன், யாரும் வாங்கலன்னு சொல்லி எனக்கு இவரு சொன்னாப்புல விவோ அசிஸ்டன்ட், நீ ஒண்ணும் பண்ண வேணா அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. நான் வாங்கிட்டு நான் தான் சொல்லிட்டேன் பாரு, இன்னைக்கு இன்னைக்கு இவன் யாரு சாமியார் மோட பாரியா மனசாட்சியோட நடந்துக்கு. நான் சொல்றேன், உன் அத்தை இருந்தா உன் என் நிலத்துல இருந்தா கூட உன் அளவு வந்தா கூட எடுத்துக்குன்னு தான் நான் சொன்னேன்.
ஏய் ஏய்
காலையில எடுத்து கூடன்னு சொன்னேன். இந்த மரத்தை இந்த தென்னை மரத்துல எடுக்கிற மாதிரி வருதியா இல்ல உனக்கு அவ்வளவு இடம் வருதா நீ அளந்து உன் அத்தை காமியா உன் பட்டம் இருந்தது எடுத்து தான் விடுன்னு சொன்னேன். தெரிஞ்சு முதல்ல உங்க அம்மாட்ட எனக்கு என்னடா காலையில சொன்னேன், உங்க அம்மா தப்பா சொன்ன கேள்றா.
ஏ நான் அன்னைக்கே அன்னைக்கே அளக்குறேன்
உங்க அம்மாட்ட என்னைக்காச்சும் இல்ல ஒரு நிமிஷம் உங்க அம்மா என்னைக்குமே தம்பி நான் தம்பி பாரு, உன் மாமா இப்படி பண்ண சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டனால கேளு.
நானே எதுவா இருந்தாலும் நீ பாரு, என் நம்பர் உன் தம்பிட்டு இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு, இணையதளத்துலயும் இருக்கு. நீ எடுத்து எப்ப வேணாலும் பேசலாம், புரியுதா? நீ உண்மையை கரெக்டா பேசினா ஒன்னும் தப்பு இல்ல. தப்பு செய்யறவன் தான் என்னை கண்டு பயப்படுவான். உனக்கு என்ன, என் வீட்டுக்கு பின்னாடி நிலத்துக்காரன் நீ எப்ப வேணாலும் பேசலாம்.
நான் சொல்றது கேட்டா சென்சாமி, நான் சொல்றது முதல்ல தெரிஞ்சுக்க முதல்ல.
அவங்ககிட்ட எல்லாம் ஒண்ணும் தெரியாது. நீ அங்க போய் பேச வேணாம், நீ நேரா என்கிட்ட பேசு எதுவா இருந்தாலும்.
ஏய் வச்சுதானே எனக்கு ஆத்திரமே வருது.
ம்.
நான் சொல்றது என்னைக்குமே நல்லவனா தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம். உன்னை நான் பாராட்டினேன், ஆனா நீ வந்து நாங்க என்னைக்கே நியாயம் இல்லாம போயிருக்கிறோம் தெரியுமா?
நீ ஒண்ணு வேணாம்டா மணி, நீ இவ்வளவு யோக்கியம் சொல்றல, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசுறீங்களா, எவனும் ஊருக்காரன் சொன்னா நாங்க எல்லாம் நான் சொல்ற மாரி நடந்து மாட்டேன்னு சொல்றல, சொத்தே வில்லங்கத்தில் இருக்குடா, இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
தெரியும்.
விக்கிறவனுக்கு பிரச்சனை, உனக்கும் பிரச்சனை. நாளைக்கு எவன்டா நாளைக்கு கோர்ட்டு ஸ்டேஷன் அலையிறது?
ஏய் விரு இங்க பாரு, விருப்பம் கூட வாங்கிட்டு விருப்பம் இல்லாம போட்டும். நான் சொல்றது என் சொத்து விலங்கு விட்டுட்டோம்.
அப்ப வில்லங்கமான சொத்தை நீங்க விற்கலாம்.
நான் சொல்றேன் அது ஏன் விருப்பம், விற்கிறேன் விற்காத நான் ஏன் விருப்பம்
ஏ வித்து நாளைக்கு வாங்குறவனுக்கு அதுக்கு பொறுப்பு இருக்குல்ல, பிரச்சனை வரும்ல.
அதை நான் பாத்துக்கிறேன். விற்கிறவனுக்கு தெரியாதாடா அது விளக்கம். அது
ஏய் நல்லா இருக்குடா உங்க கதை. மூடி மறைச்சு எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு வேடிக்கை காட்ட பாக்குறீங்க. இப்படி தாண்டா அவன் தங்கராசு பண்ணான். மேல இந்த நம்ம பச்சைம் தானே நிலத்துலயும் அப்படிதான் கிரிசல் பண்ணிட்டான், மாணிக்கமுட்டு நிலத்துலயும் கிரிசல் போட்டான். இப்ப அதே மாதிரி நீங்க ஆரம்பிச்சுக்கிட்டீங்கடா, ஏதோ பண்ணி தொலைங்கடா, ஊரை நாசம் பண்ணுங்கடா, போங்கடா.
மாரி நான் பைத்தியக்காரன் இல்ல. எந்த
ஏய் நீங்க எதோ பண்ணுடா, அப்புறம் அவன் செய்யற செயல் தாண்டா நீயும் செய்யற, அப்புறம் என்னடா இதுல போய் உன்னை நீ நல்லவன்னு நான் சொல்ல முடியும்? ஏதோ பண்ணிட்டு போங்கடா, நான் எதுக்கும் வரல, பண்ணிட்டு போங்கடா.
கேஸ் நடக்குதுடா, நான் ஒரு கணக்கு வச்சுக்கிறேன்டா. உன் கணக்கு
பண்ணுடா, நீங்க எதை வேணா பண்ண, ஊரை நாஸ்தி பண்ணுங்கிறீங்க, ஊர் வெட்டிக்கிட்டு சாப்பிட்டு எதிர்கால சங்கதிகள் நீங்க எல்லாம் வேடிக்கை பாருங்கடா, போங்கடா.
விட்றா, போடுறா, நீ பாரு விட்றா.
வச்சிட்றப்பா.